அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தவுடன் இந்த நான்கு விஷயங்களை செய்யவே செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது என்னென்ன விஷயங்கள், காலையில எழுந்திருச்ச உடனே என்னென்ன விஷயங்களை பார்க்கலாம், என்னென்ன விஷயங்களை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காலையில எழுந்திருச்ச உடனே ரொம்ப சோம்பேறியா இல்லாம சுறுசுறுப்பா நாம எந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை கவனிக்க வேண்டும். இத ஒரு ஸ்டோரியாகவே நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு ஆசிரமம் இருந்தது. சாது மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமத்துல அந்த முனிவர் வந்து இருந்தாரு. அதே ஊர்ல ராமு சீதா அப்படிங்கிற ஒரு கணவன் மனைவி வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த மனைவி காலையில எழுந்திருச்ச உடனே தன்னுடைய சமையல் வேலைகளை பார்த்து கொண்டு குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பக்கூடிய வேலைகளை வந்து சுறுசுறுப்பாக கவனித்து கொண்டிருந்தாள். ஆனா ராமு அவளுடைய கணவன் என்னமோ ரொம்ப சோம்பேறியா காலையில ரொம்ப லேட்டா எழுந்திருக்கிறது, தன்னுடைய வயல் வேலைகளை கவனிக்காமல் விடுவது, இது மாதிரி விஷயங்களை அவன் தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்ததுனால அவங்க வீட்டுல வறுமைகள் தாண்டவமாட ஆரம்பித்தது. அப்போ அந்த சாது மகாராஜா வந்து என்ன பண்ணாருன்னா எல்லாருக்குமே அறிவுரைகளையும் நிறைய வரங்களையும் கொடுத்துட்டு வந்தாரு. அப்போ அந்த ராமுவின் கூடைய மனைவி சீதா வந்து ராமு கிட்ட சொல்றாங்க, நீங்களும் போய் அங்க இருக்கக்கூடிய சாது குருவை போய் பார்த்துட்டு வாங்க, நம்ம வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு. அதையுமே அவன் பொருட்படுத்தாமல் இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு தள்ளி போட்டுக்கிட்டே போறான். ஒரு வழியா ராமு சாதுன்ற குருவை பார்க்க போயிருக்கிறாரு. அப்போ ராமு தன்னுடைய கஷ்டத்தை அனைத்தையும் அந்த குரு கிட்ட சொல்லியிருக்கிறாரு. எனக்கு என்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் வறுமை அனைத்தும் இருக்கிறது, இது போகுவதற்கு நீங்க தான் ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அந்த குரு சொல்லியிருக்காரு, உனக்கு ஏற்பட்டிருக்கிற வறுமைக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நானா நான் என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சாது ராஜா சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ஊர்ல வந்து விஜயபுரம் அப்படிங்கிற ஊர்ல தர்மசேனா அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு வந்தாரு. அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப சோம்பேறியா காலையில எழுந்திருச்சு வேலைக்கு போகாம ரொம்ப லேட்டா எழுந்திருக்கிறது. இதனால அந்த நாட்டுல வந்து வறுமை அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. இதை எப்படியாவது சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அந்த தர்மசேனா மன்னன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ மன்னர் உடனே ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. காலையில யாரு அதிகாலையில் எழுந்திருச்சு நீங்க வேலைக்கு போறீங்களோ அவங்களுக்கு வந்து என்னுடைய வாசல்ல ரத்தினங்களும் கா தங்க க நாணயங்களும் இருக்கும், அவங்க வந்து எடுத்துக்கலாம், அவங்களுக்கெல்லாம் தங்க நாணயம் பரிசாக கிடைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை வந்து போடுறாரு. அப்பவுமே அந்த மக்கள் அதை ரொம்ப பொருட்படுத்தாம லேட்டா எந்திரிக்கிறார். ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் எந்திரிச்சு போறாரு. போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வாசல்ல வந்து தங்க நாணயங்களும் வைரங்கள், மரகதம், வைரம், வைடூரியம் எல்லாம் இருக்குது. அப்ப அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் உங்களுக்காகத்தான், யார் முதலில் வருகிறார்களோ அவர்களுக்கு இதை பரிசாக கொடுங்கள் அப்படின்னு மன்னர் உங்களுக்காகத்தான் வச்சிருக்கிறாரு அப்படின்னு அந்த காவலர்கள் சொல்றாங்க. அப்போ அவர் அங்க இருக்கக்கூடிய நாணயங்களையும் வைரங்களையும் வைடூரியங்களையும் மூட்டையாக எடுத்துக்கொள்றாரு. அப்போ ரொம்ப லேட்டா வர்றவங்களுக்கு அங்க எடுக்கிறதற்கு எதுவுமே கிடையாது. அப்ப மன்னர் சொல்றாங்க, அதிகாலையில யார் ஒருவர் எழுந்திருச்சு தன்னுடைய வேலைகளை முறையாக செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வாழ்க்கையில எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கும் அப்படின்னு அந்த மன்னர் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு புரிய வைக்கிறாரு. அப்ப இப்போ சொல்லு, நீ என்ன பண்ற அப்படின்னு. அப்ப ராமு சொல்றாரு, நான் ரொம்ப லேட்டா தான் எழுந்திருக்கிறேன், என்னுடைய வேலைகளை நான் சரியா கவனிக்கல, இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சாது குரு கிட்ட வந்து சொல்றாரு. அப்போ நாம காலையில எழுந்திருக்கும் போதேவும் ரொம்ப உற்சாகமா எந்திரிச்சு அந்த நாளை திட்டமிட்டு தன்னுடைய வேலைகள் அன்றைய நாள்ல என்னென்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிறத யோசிச்சு திட்டம் போட்டு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நிறைய பேர் இன்றைய காலகட்ட சூழ்நிலைகள்ல போனை மிட் நைட்ல பார்த்துட்டு தூங்குறதே ரெண்டு மணிக்கு தான் தூங்குறேன், நான் எப்படி நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் வந்து ஒரு ஒரு என்னால முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா அது கிடையவே கிடையாது. ஒரு பத்து நாட்கள் நீங்க அது மாதிரி எழுந்திருச்சு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது இரண்டாவது, நீங்க எழுந்திருக்கும் போதே எதிர்மறை எண்ணங்களோடு எந்திரிக்க கூடாது. அதாவது நான் சொல்றது எப்படின்னா, காலையில எந்திரிக்கும் போதே நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் இதை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல, நான் இவருக்கு கடன் கொடுக்கணும் அவருக்கு கடன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியே நீங்க யோசிக்காதீங்க. இன்றைய கா காலையில நீங்க வேலைக்கு போறீங்க, இல்ல ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ பண்றீங்க, எப்பவுமே வருமானம் வரமாட்டேங்குது, இன்னைக்கும் அப்படித்தான் இருக்கும், இன்னைக்கே என்ன பண்ண போறேனோ அப்படின்னு யோசிக்காம பாசிட்டிவான சிந்தனைகளை காலையில நீங்க யோசிக்கணும். அது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய பிரச்சனையை பத்தியே யோசிக்காம காலையில நீங்க எதையுமே எந்த பிரச்சனையை பத்தியும் யோசிக்காதீங்க. எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், நம்மளும் வாழ்க்கையில முன்னேறுவோம் அப்படின்ற அந்த ஒரு தாட்டை மட்டும் நினைச்சுக்கிட்டு நீங்க காலையில உங்களுடைய வேலைகளை ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவனக்குறைவு, காலையில தியானம் பண்றது ரொம்ப முக்கியம். அது மன அமைதியை கொடுக்கும். மன அமைதியானாலே ஒரு தெளிவான மனநிலையில நாம எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே ஒரு சரியான முடிவாக இருக்கும். கவனக்குறைவு ஏற்படாமல் இருக்கும்.
அதற்கு இதெல்லாம் நம்ம காலையில கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி காலையில நீங்க எழுந்திருக்கும் போது என்னென்ன விஷயங்களை பார்க்கவே கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நாமளே கண்ணாடியில எழுந்திருச்ச உடனே பார்க்க கூடாது. இப்ப நிறைய பேர் செய்யற தப்பு அதுதான். காலையில எழுந்திருச்ச உடனே உடனே தன்னுடைய ஃபேஸை பார்த்து என்னென்ன பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை பண்றாங்க. ஆனா அது தயவு செஞ்சு பார்க்கவே கூடாது. அதே மாதிரி நீங்க எழுந்திருச்ச உடனே உடைந்த கண்ணாடிகள், உடைந்த சிலைகள், உடைந்த படங்கள், சிதலமடைந்த சுவாமி படங்கள், இது மாதிரியான விஷயங்களை பார்க்க கூடாது. எழுந்திருச்ச உடனே நம்ம வீட்டிற்கு முன் முன்பாக ஓடாத பழுதான வாகனங்கள், கடிகாரங்கள் இது ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அதை நீங்க பார்க்கவே கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாம ஒருவரின் நிழலை பார்க்க கூடாதது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எந்திரிச்ச உடனே நம்மளோட நிழலை பார்க்க கூடாது. இன்னொருவரினுடைய நிழலையும் அது பார்க்கக்கூடாது. இது ராகு சம்பந்தப்பட்டது, நம்மளுக்கு ரொம்ப பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால அதையுமே நீங்க தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. காலையில எழுந்திருச்ச உடனே உங்க குலதெய்வத்தை தரிசிப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி காலையில எழுந்திருச்ச உடனே உங்க உள்ளங்கையை பார்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுடைய உள்ளங்கையில முப்பெரும் தேவியும் வாசம் செய்யறாங்க. அதனால அந்த உள்ளங்கையை பார்ப்பது ரொம்ப நல்லது. கோபுர தரிசனம் பார்ப்பது ரொம்ப நல்லது. நல்ல பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய வயல்வெளிகள், மரங்கள், செடிகள், பூத்து குலுங்கக்கூடிய செடிகளை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. காலையில எழுந்திருச்ச உடனே இந்த விஷயங்களை கண்டிப்பா நீங்க அதை வந்து செய்யவே செய்யாதீங்க. இப்ப நான் சொன்ன விஷயங்களை ஒரு டென் டேஸ் நீங்க வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.